உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவுக்குள் என் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, தானே தன்னுடைய கனி உண்ணுகின்ற மரம் எதுவும் இல்லை. எந்த மரமும் தானே தன்னுடைய கனியை உண்ணவே உண்ணாது. தன்னுடைய நீரை தானே பருகிக் கொள்ளும் எந்த ஒரு ஓடையும் எந்த ஒரு ஆறும் எந்த ஒரு கிணறும் எந்த ஒரு கடலும் இல்லை. தன்னுடைய நீரை தானே பருகிக் கொள்ளும் அல்லது தன்னுடைய நீரிலே வசிக்கின்ற அந்த மீன்களை தானே தின்று கொள்ளும் எந்த ஒரு கடலும் கிடையவே கிடையாது. அதே போல ஒவ்வொரு உயிரும் இந்த உலகில் படைக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து உயிரினங்களும் எதுவும் தனக்காக மட்டுமே படைக்கப்படவில்லை. நான் எனக்காக மட்டும் படைக்கப்பட கிடையாது. என்னுடைய பெற்றோருக்காகவும் என்னுடைய பிள்ளைகளுக்காகவும் என்னோடு கூடி வாழ்கின்ற சகோதர சகோதரிகளுக்காகவும் என்னுடைய சமுதாயத்திற்காகவும் இந்த உலகத்திற்காகவும் நான் படைக்கப்பட்டவன். நீங்களும் நானும் அவ்வாறு தான் படைக்கப்பட்டிருக்கின்றோம். கடவுள் அனைத்து பொருட்களையும் படைத்த பிற்பாடு, அனைத்தையும் நல்லதென கண்ட பிற்பாடு இறுதியாக மனிதனை படைக்கிறார். படைப்பின் சிகரமாக மனிதனை படைக்கிறார் கடவுள். அப்போ இந்த உயிரினங்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக, இந்த உயிரினங்களை தொடர்ந்து வழி நடத்துபவராக, இந்த உயிரினங்களுக்கு எப்போதும் உயிரூட்டுபவனாக யார் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம எல்லோருமே இருக்க வேண்டும். எப்படி? பகிர்ந்து வாழ்வதன் மூலம், கொடுத்து வாழ்வதன் மூலம், பாதுகாப்பதின் மூலமாக நாம் அனைவரும் இந்த சிகரத்தை அடைந்தவர்களாக இருக்கின்றோம், இருக்க வேண்டும் என்று கடவுள் ஆசைப்படுகின்றார். ஆனா இன்னைக்கு நாம் சிகரத்தை அடைவது வேறு வழியில். எல்லாவற்றையும் அழித்து கொண்டு ஒரு சிகரத்தை அடைந்து கொண்டிருக்கின்றோம். வயல் வெளிகளாக இருந்தவை அனைத்தும் இன்று கான்கிரீட் கல்லறைகளாக தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கின்றன. கடலும் சில நேரங்களில் உள்வாங்குகிறது, சில நேரங்களில் வெளிவந்து அடித்து துவம்சம் செய்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. எத்தனையோ மலைகள், ஆறுகள் இருந்த இடம் காணாமல் போய்கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு மழை பெய்தது என்றால் எத்தனை வீடுகள் தண்ணீருக்குள்ளாக மூழ்கிருக்கும், எத்தனை வீடுகள் அந்த தண்ணீர் பாய்கின்ற இடத்திலே, தண்ணீர் நிரப்பப்பட வேண்டிய இடத்திலே இருந்தது அப்படின்னு சொல்லி நாம எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். ஒவ்வொரு முறையும் மழை வருகின்ற பொழுது நாம் மழையை குறை கூறி கொண்டு சொல்லி கொண்டிருப்போம். என்னன்னா, இப்படி மழை பெஞ்சு இப்படி எல்லாரையும் அழிச்சிடுச்சே, இந்த வீட்டை எல்லாத்தையும் மூழ்கி அழிச்சிடுச்சே, எத்தனையோ வீடுகள் மூழ்கி போய்விட்டன அல்லது உடைந்து விட்டனவே அப்படின்னு சொல்லி நம்ம மழையை குறை கூறி கொண்டிருப்போம். அன்பிற்குரியவர்களே, நாம எல்லோருமே ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ, ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த சார்பு வாழ்வு என்பது என்னுடைய அன்பை பிறருக்கு உணர்த்தி பிறருடைய அன்பை நான் உணர்ந்து கொண்டு வாழ்வதற்காகத்தான் இந்த உயிரானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனா பல நேரங்கள்ல இந்த அன்பை உணர்ந்து கொள்வதும் இல்லை, பிறருடைய அன்பை நாமும் உணர்ந்து கொள்வதும் இல்லை, நம்முடைய அன்பை பிறருக்கு உணர்த்துவதும் இல்லை. மாறாக இன்றைய விளம்பரங்களில், நிறைய விளம்பரங்களில் சொல்லப்படுவதை போல, இது உன்னுடைய வாழ்க்கை, யாருக்கும் அதிகாரம் கிடையாது, நீ முடிவெடு. இல்லை, சின்ன ஒரு விளம்பரம், காஸ்மெட்டிக் விளம்பரமா இருக்கும், ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி இல்லை விளம்பரம், இல்லைன்னா ஃபேர் அண்ட் ஹேண்ட்ஸம் விளம்பரமா இருக்கும். அதுல சொல்லுவாங்க, இது உன்னுடைய வாழ்க்கை, நீ முடிவெடு. எவ்வளவுக்கு எவ்வளவு, அதாவது தன் நலத்தை மட்டுமே ஊட்டக்கூடியதாக, தன் நலத்தை மட்டுமே தேடக்கூடியதாக, தன் நலத்தினால் பிறரை அழிக்கக்கூடிய அளவுக்கு நம் அனைவரையும் இந்த விளம்பரங்களும் இந்த விளம்பர உலகமும் இந்த ஊடகங்களும் நம்மை மாற்றிக் கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லி நாம சிந்திப்பதற்கு இன்றைய நற்செய்தி வாசகமானது அழைப்பு விடுக்கின்றது. எந்த ஒரு ஒளியும் எந்த ஒரு மனிதனும் பிரகாசமாக ஒளி வீசுவதற்காக, மற்றவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக, மற்றவர்களை பாதுகாப்பதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றான். அவன் மறைக்கப்படுவதற்காக, அழிக்கப்படுவதற்காக படைக்கப்படவில்லை. நாம சில நேரங்களில் அந்த ஒளியை வீசாமல் நமக்குள்ளாகவே அந்த ஒளியை வைத்துக்கொண்டு பிறருக்கு அந்த ஒளியை காட்டாமல், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த ஆற்றலை, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த ஞானத்தை, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த அறிவை மற்றவர்கள் நலன்களுக்காக பயன்படுத்தாமல் பிறருடைய வாழ்வை அளிப்பதற்காக அல்லது இந்த இயற்கையை அளிப்பதற்காக, அதன் மூலமாக நான் மட்டுமே செல்வ செழிப்போடு வாழ்வதற்காக பல நேரங்களில் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றேன். இந்த நிலையிலிருந்து மாறி நாம மறைக்கப்பட்டவர்களாக இல்லாமல் அந்த பாத்திரத்தால் மூடுவது கிடையாது. மாறாக எங்க வைப்பாங்க? உள்ளே வருவோருக்கு ஒளி கிடைக்கும்படி அதை விளக்கு தண்டின் மீது வைப்பர். எல்லாரும் பயனடையணும், எல்லாரும் பயனடையணும். உங்களுக்கும் சரி, எனக்கும் சரி, இன்னைக்கு கடவுள் சில ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார் என்றால், ஒரு நல்ல வீடு, நல்ல ஒரு காரு, நல்ல சொத்துக்கள், நல்ல பணம் அப்படின்னு சொல்லி, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லி கடவுள் கொடுத்திருக்கிறார் என்றால், இது எல்லாமே இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டதை போல, உன்னுடைய சகோதரர்கள் தானே அருகில் இருக்கிறார்கள், உன்னால் முடிந்த நன்மைகளை நீ அவர்களுக்கு செய் என்று நீதிமொழிகள் புத்தகத்தில் கூறுவது போல, அதற்காகத்தான் கடவுள் கொடுத்து கொண்டிருக்கிறார். நேர்மையாக நீங்கள் வாழ்ந்து, நேர்மையாக நீங்களும் நானும் வாழ்ந்து பிறருக்கு உதவுகின்ற பொழுது, இன்றைய முதல் வாசகத்தில் கூறுவது போல கடவுளுடைய ஆசீர்வாதமானது அந்த வீட்டில் இருக்கும். எந்த வீட்டில் இருக்கும்? கடவுளுடைய திருமலையில் நிற்க தகுதியுடையவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது அங்கே சொல்லப்படுகின்ற வார்த்தைகள், மாசற்றவராய் நடப்போரே இன்னோர் நேரியவற்றை செய்வர், உளமாற உண்மை பேசுவர், தம் நாவினால் புறங்கூறார், தம் தோழருக்கு தீங்கிழையார். தம் தோழருக்கு தீங்கிழையார், தம் அடுத்தவரை பழித்துரையார். இன்னைக்கு எத்தனை அப்படியே மூஞ்ச பார்த்தா இப்படி இழுத்துக்கும், ஒன்றரை முழத்துக்கு அப்படியே இந்த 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 சைடு உள்ள இந்த இது வந்து கோணைங்கிட்டு இவ்வளோ தூரத்துக்கு போயிடும். எனக்கு பிடிச்சி இழுக்க முடியல, இங்கிட்டு இருக்கும் இங்கிட்டு இழுக்கும். ஒருத்தரை பார்த்துட்டா சில நேரங்களில் ஒருத்தரை பார்த்துட்டா அப்படியே ஒரு விதமான எரிச்சல்கள், ஒரு விதமான என்ன சொல்றது, ஒரு விதமான நமைச்சல்கள். அவங்கள கண்டுட்டாலே அப்படியே நம்ம பச்சை மிளகாயை உடம்புல எடுத்து தேய்ச்சி விட்ட மாதிரி, அரைச்சி தேய்ச்சி விட்ட மாதிரி அப்படியே குபு குபு குபுன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தவருக்கு தீங்கிழையார், தம் அடுத்தவரை பழித்துரையார், நெறி தவறி நடப்போரை இழிவாக கருதுபவர், ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிப்பவர். இப்படியெல்லாம் நேர்மையாக இருப்பவருடைய வீட்டில் என்ன இருக்கும்? ஆண்டவருடைய ஆசீர்வாதமானது தங்கி இருக்கும். அப்படி இல்லாம பொல்லாத ஒரு வாழ்வு, துரோகம் செய்கின்ற ஒரு வாழ்வு, எல்லாவற்றையும் அழித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு வாழ்வு, கடன் கொடுத்து விட்டு கடன் கொடுக்கவில்லை என்றால் கழுத்தை நெரித்து கொள்ளுகின்ற ஒரு வாழ்வு, கடனை வட்டிக்கு மேல் வட்டி போட்டு அந்த வட்டி குட்டி போட்டு அந்த குட்டிக்கு ஒரு வட்டி போட்டு அப்படின்னு சொல்லி வட்டி போட்டு வட்டி போட்டு வாங்கி கொண்டிருக்கின்ற ஒரு வாழ்வு வாழ்பவருடைய வீடானது சாபம், ஆண்டவருடைய சாபத்தை பெற்றதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீதிமொழிகள் புத்தகம் கூறுகின்றது. அன்பிற்குரியவர்களே, நீங்களும் நானும் தூய பியோ, இன்னைக்கு தந்தை பியோ அவர்களுடைய விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவருடைய வாழ்வில் அவர் வாழ்ந்த, தான் பெற்றுக்கொண்ட அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றுக்கொண்ட பிற்பாடு தலைக்கணத்தோடு அவர், ஆண்டவர் என்னை நிறைவாக ஆசீர்வதித்திருக்கிறார், நீங்கள் எல்லோரும் எனக்கு வணக்கம் செலுத்த வேண்டும் என்று அவர் விரும்பவில்லை. மாறாக மக்கள் அவரை போற்றி புகழ்ந்த போது, கடவுளுக்கு இணையாக அவரை நினைத்த போது எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறார். தன்னுடைய போட்டோஸ் எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஒரு மாதிரி அவரை வந்து ஒரு சிலை செய்து அப்படிலாம் வழிபடுற லெவலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் உடைச்சு போட்டு மனுஷன் சொல்றாரு, கடவுள் எனக்கு கிருபை செய்திருக்கிறார், அந்த கிருபையின் காரணமாக நான் உங்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றேன், என்னை கடவுளோடு ஒப்புமைப்படுத்தாதீர்கள், கடவுளே எல்லாவற்றிற்கும் மேன்மைக்குரியவர், வணக்கத்திற்குரியவர், போற்றுதற்குரியவர், அவரை மட்டுமே போற்றுங்கள் அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்தி கொண்டவராக நேர்மையாளராக அந்த புனித பியோ விளங்கினார். என்று நீங்களும் நானும் தாழ்த்தி கொண்டவராக மேன்மை பெற்றுக்கொள்வதற்கு தன்னை உருக்கி எவ்வாறு ஒளி தந்து கொண்டிருக்கின்றதோ, இந்த மெழுகுதிரியானது ஒளி தந்து கொண்டிருக்கின்றதோ, பிறருடைய வாழ்வுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றதோ, அதே போல நீங்களும் நானும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கின்ற பொழுது அந்த ஆசீர்வாதங்களை பகிர்ந்தளித்து அதன் மூலமாக நம்முடைய வீட்டில் எப்போதும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தங்கும்படியாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ஆசீர்வாதமா சாபமா? உங்களுடைய கையில், நம்முடைய கையில்.